வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு அற்புதமான பயிற்சி தான் நம்ம செய்ய போகிறோம். அதாவது உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே அவசியம் அப்படின்னா உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சிகளில் எத்தனையோ விதமான பயிற்சிகள் இருந்தாலும் நமக்கு அடிப்படையாக தேவைப்படக்கூடியது இந்த இடுப்பும் காலும் தான். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த இடுப்புல பலம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த இடுப்பை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான பயிற்சி தான் நம்ம செய்ய போகிறோம். ஏற்கனவே நான் உங்களுக்கு ஒரு சில பதிவில் இடுப்பை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கான ஆண்களுக்கு முக்கியமான ஒரு பயிற்சின்னு கொடுத்துருக்கேன். அது கூடவே சேர்ந்து இன்னொரு பயிற்சியும் இன்னைக்கு நான் சேர்த்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். நீங்கள் தெளிவான முறையில் பார்த்து இதையும் கற்றுக்கோங்க. இந்த பயிற்சிகளை எல்லாத்தையுமே பொறுமையாக நிதானமாக கவனித்து நீங்கள் செய்யும் பொழுதும் ரொம்ப தெளிவாக பொறுமையாக செஞ்சால் உங்களுக்கு நல்லது. பயிற்சிகளை செய்யும் பொழுது முழு கவனமும் உங்களுடைய உடலில் இருக்கணும். உங்களுடைய எண்ணம் எல்லாமே உங்கள் பயிற்சியில் மட்டும்தான் இருக்கணும். இந்த தசை வேலை செய்யுது, இந்த இடத்துல எனக்கு இந்த வேலை நடக்குதுங்கிற எண்ணம் இருக்கணும். இந்த உடல் மீது நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிகமாக அதை பற்றி நம்ம யோசிக்கணும். யோசிக்கணும்னா எப்படி யோசிக்கணும்னா நேர்மறையாக நல்ல எண்ணங்களோடு நம்ம யோசிக்கணும். அதாவது நம்ம இந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கோம், இந்த அளவுக்கு நம்ம நல்ல கை இருக்குது, நல்ல கால் இருக்குது, இதையெல்லாம் நம்ம கிடைக்கிறதுக்கு பெரும் உதவியாக இருந்த இந்த இயற்கைக்கு நம்ம நன்றி சொல்லணும். நம்ம பயிற்சிகள் எல்லாம் செய்கிறோம்னா அதை முழுமையான ஈடுபாட்டோட கவனத்தோட செஞ்சால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல குறிப்பாக இந்த நகரங்களில் இருக்கக்கூடிய மக்கள் உடற்பயிற்சி செய்துதான் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்ற சூழல் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான பயிற்சிகள் எல்லாம் உங்களுக்கு நான் கொடுக்கறது. இதே கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இதை செய்யணுமானா அவங்களுக்கு உடல் உழைப்பு இல்லைன்னா அவங்களும் உடற்பயிற்சியை தேடி போகிறது நல்லது. ஆனால் முடிஞ்சவரை உடல் உழைப்பால் இந்த உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டா ரொம்பவே நல்லது. உடல் உழைப்பு அப்படின்னா இப்போ கிராமங்கள் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்க, வயல்வெளிகளிலோ காடுகளிலோ ஏதாவது வேலை செய்வாங்க. அந்த வேலைகள் செய்யும் பொழுதே இந்த உடலுக்கு தேவையான எல்லா விதமான பயிற்சிகளும் நமக்கு கிடைச்சிரும். ஆனால் நம்ம நகரங்கள் இருக்கிறதுனால இந்த வேலையெல்லாம் இல்லைங்கிற காரணத்தினால நம்ம இந்த பயிற்சிகளை தேடி போகிறோம், இந்த பயிற்சிகளை நம்ம செய்கிறோம். அந்த மாதிரி செய்யும் பொழுது முழு கவனத்தோட ரசித்து செய்யுங்க, உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். எளிமையான உடற்பயிற்சின்னு சொல்லி நிறைய பதிவுகளை நம்ம கொடுத்துருக்கோம். இன்றைக்கும் ஒரு நல்ல அற்புதமான பயிற்சியை நம்ம கொடுக்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நம்ம உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறோம். நம்மளை நாமே யோசிச்சு பார்ப்போம்ல, நம்முடைய உடல் எந்த சூழல்ல இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க.
இந்த எளிமையான பயிற்சிகள் செய்யக்கூடிய நிலையில தான் நம்ம உடல் இருக்கா அப்படின்னா ஆமாம், அப்படிதான் இருக்கு. ஏன்னா எவ்வளவோ உழைத்து கொண்டிருந்த நம்மளுடைய உடல் இன்னைக்கு ஒரு ஒரு சின்ன பயிற்சிகளை மட்டுமே சார்ந்து, அதுவும் எதற்காக, உடல் ஆரோக்கியத்திற்காக சார்ந்திருக்க வேண்டிய ஒரு காரணம் வந்துருச்சு. இதற்கு முன்னாடி ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடியோ இல்லது கிராமங்கள் இருக்கக்கூடிய மக்களோ இல்லை உழைக்கக்கூடிய மக்களை நீங்கள் கவனிச்சு பாருங்களேன், எவ்வளோ வேலைகள் செஞ்சுருப்பாங்க. நம்மளே சின்ன வயசுல எவ்வளோ விதமான வேலைகள், பயிற்சிகள் என்னென்னமோ செஞ்சுருப்போம். ஆனால் அவ்வளவும் செஞ்சுட்டு இன்னைக்கு நம்மளுடைய உடல் சூழல் எப்படி மாறிடுச்சு நீங்கள் உங்களை யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த உடல் எவ்வளவு நல்ல குறைபாடு ஏற்பட்டிருக்குங்கிறது. இதற்கெல்லாம் காரணம் நம்மளுடைய வாழ்வியல் தான். நம்முடைய வாழ்வியலை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணணும், சீரமைச்சுக்கிட்டே வரணும். இதை நம்ம இப்படியே விட்டுட்டு இந்த எளிமையான உடற்பயிற்சிலாம் நிறைய பேர் கொடுக்குறாங்க, நானும் இப்போ உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இது போல் பலவிதமான மக்கள் உங்களுக்கு பலவிதமான பயிற்சிகள் கொடுப்பாங்க, அதெல்லாம் பார்த்து நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கலாமான்னா ரொம்ப நல்ல விஷயம். நீங்கள் பலவிதமான பயிற்சிகளை பார்த்து உங்கள் உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப விஷயம். அதே நேரத்தில் இந்த அளவுக்கு நல குறைபாடு ஏற்பட்டுருச்சு, இந்த நலக்குறைபாடு நமக்கு வந்ததோடு இருக்கணும், நம்மளுடைய சந்ததியருக்கு வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை நமக்குள்ள உருவாக்கி, இதற்கெல்லாம் என்ன காரணம், ஏன் நம்ம இந்த மாதிரியான ஒரு சூழல்ல இருந்திருக்கோம், உடல் உழைப்பு இல்லாத ஒரு வாழ்வியலுக்கு நம்ம வந்ததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசிச்சு நம்மளை நாமே உடலாலும் மனதாலும் மேம்படுத்திக்கிறதுக்கு ஒரு நல்ல வழியை நம்ம தேடிக்கணும். இந்த பயிற்சிகள் எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நாங்கள் நீங்கள் பயன்படணுங்கிறதுக்காக கொடுக்குறோம். அதோடு மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு தேவை, இந்த மாதிரி கொடுத்தா எங்களுக்கு எங்களையும் ஒரு பல பேருக்கு தெரிய ஆரம்பிக்கும், நாங்களும் சமுதாயத்தில் தெரிய ஆரம்பிப்போங்கிற காரணத்துக்காக தான் நாங்கள் இந்த பயிற்சியை கொடுக்குறோம். ஆனால் இந்த பயிற்சிகளை கொடுக்கும்போது இந்த பயிற்சியை விட முக்கியமானது அடிக்கடி நான் என்ன சொல்கிறேன், உங்களை கவனித்து பாருங்க, இந்த இயற்கையோடு ஒன்றிணைந்து இருங்க, இந்த இயற்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் முழுமையாக அனுபவிங்க, நமக்கு எங்கே இயற்கை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கோ அங்கே நம்ம போய் நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள்லாம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறோம். ஏன்னா நிறைய சொல்லும் பொழுது அது கொஞ்சம் எல்லாராலையுமே ஏற்றுக்க முடியாது, கேட்கக்கூடிய சூழல்லையும் எல்லாரும் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுங்க, உங்கள் மனசில் கொஞ்சம் கொஞ்சமாக விதையாக விதைச்சி அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த நிலைக்கு நம்ம மாறணும், அந்த சூழலுக்கு நம்ம போகணுங்கிற எண்ணத்தோட இந்த பயிற்சி நான் இப்போ எப்படி செய்யுதுன்னு செஞ்சு காமிக்கிறேன். நீங்களும் பார்த்து தெளிவாக கற்றுக்கோங்க. இப்படி உட்காந்துக்கலாம். இப்படி கைகளை பின்பக்கமாக வச்சு கால்களை இப்படி வச்சுக்கணும். கைகளை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்முடைய தோள்பட்டை அளவுக்கு அகலமாக வச்சுருக்கோம். நம்முடைய கால்களையும் அதே மாதிரி தோள்பட்டை அளவுக்கு வச்சுக்கணும். வச்சுக்கிட்டீங்க பாருங்க, பொறுமையாக அப்படி இடுப்பை மேலே தூக்குறோம், அப்படி நேராக இருக்கிறோம், திரும்ப கீழே வரோம், திரும்ப மேலே என்ன பண்ணுறோம், பொறுமையாக இப்படி போகிறோம், பொறுமையாக இப்படி கீழே வரோம். இந்த பயிற்சி எல்லாராலையுமே செய்ய முடியும். ஒரு சிலருக்கு மட்டும் என்ன ஆகும்னா செய்யும்போது கொஞ்சம் கையெல்லாம் வலிக்கும். ஏன்னா இந்த உடலுடைய மொத்த வெயிட்டையும் நம்ம தூக்குறோம்ல, அதனால கையெல்லாம் வலிக்கும். அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேணாம். கை வலிச்சாலும் தாங்கிக்கிட்டு பொறுமையாக நிதானமாக ஒரு 12 முறை அப்படி அழகாக பொறுமையாக நிதானமாக செய்யுங்க. நீங்கள் செய்யும் பொழுது இங்கே பாருங்க, இதோட விட்டுறக்கூடாது, இது உபயோகம் இல்லாமல் போயிடும். இன்னும் கொஞ்சம் அப்படி மேலே தூக்கணும். நீங்கள் தொடர்ச்சியாக என்னால் தூக்க முடியலனாலும் பரவாயில்ல, இங்கே வந்து நிப்பாட்டிட்டு அப்படி கொஞ்சம் மேலே தூக்கலாம். சரிங்களா? இந்த பயிற்சியை இந்த மாதிரி தொடர்ச்சியாக 12 முறை செய்தால் உங்களுடைய இடுப்பும் உங்களுடைய கை கால் எல்லாமே பலப்படும். நீங்கள் செஞ்சு பாருங்க, உங்களுக்கே தெளிவாக தெரியும். இந்த ஒரு பயிற்சியாச்சா? இன்னொரு பயிற்சி தரையில படுத்துக்கணும். இந்த பயிற்சிக்கு பேரு பந்தாசனம். கீழே படுத்துக்கிட்டு செய்யறதுக்கு பேரு சேது பந்தாசனம். அதையும் நான் செஞ்சு காமிக்கிறேன். ஏற்கனவே நம்ம இந்த பதிவு கொடுத்துருக்கோம். இங்க பாருங்க, இப்படி படுத்துக்கணும். படுத்துக்கிட்டு அப்படி திரும்ப மேலே அப்படி. இவ்வளவுதாங்க பயிற்சி. இந்த ரெண்டு பயிற்சி நம்மளால செய்ய முடியாதா? இந்த ரெண்டு பயிற்சியும் எவ்வளவு எளிமையான பயிற்சி. உங்களுக்கு இந்த பயிற்சியை ஒரு நாளைக்கு 12 முறை 12 முறை, 12 முடியலையா ஒரு 6 முறை செஞ்சு பாருங்க. 6 6ன்னு ஒரு 2ல இருந்து 4 முறை செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய இடுப்பு காலெல்லாம் நல்லா பலப்பட ஆரம்பிச்சிடும். இந்த பயிற்சியை செய்யும் பொழுது இடுப்பை மேலே தூக்கும்போது மூச்சை இழுக்கணும், இடுப்பை கீழே இறக்கும்போது மூச்சை விடணும். ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, இது எப்போ மூச்சு இழுத்து எப்போ மூச்சு விடணும்னு. இடுப்பை மேலே தூக்கும்போது நல்லா மூச்சை இழுக்கணும், இடுப்பை கீழே இறக்கும்போது மூச்சை விடணும். இதை பொறுமையாக அந்த மூச்சோட சேர்ந்து உடல் அசைவையும் சேர்த்து செய்யணும். திரும்ப மூச்சை விடும்போது அந்த அசைவோடு சேர்த்து மூச்சை வெளியே விடணும். இந்த மாதிரி நிதானமாக செஞ்சு பாருங்க, உங்கள் இடுப்பு ரொம்பவே ஆரோக்கியமாக நல்லாவே இருக்கும். நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கே அதோடைய பலம் தெரியும். ஒரு நாள் 2 நாள் இல்லாமல் ஒரு 10 நாள் 12 நாள் 24 நாட்கள் ஒரு மண்டலம் இந்த மாதிரி பயிற்சி பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். செய்து பாருங்கள், நல்ல பலனடையுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.